அனைவருக்கும் வணக்கம். நடக்க இருக்கின்ற பாராளுமன்ற தேர்தலில் திமுகவுக்கு ஆதரவாக நடிகர் வடிவேலு பிரச்சாரம் செய்து வருகிறார். கடந்த ரெண்டாயிரத்தி பதினொன்றாவது வருஷத்தில் சட்டமன்ற தேர்தலில் அவர் திமுகவுக்கு ஆதரவாக அப்போது அவர் பிரச்சாரம் செய்து வந்தார். அப்போது அவர் நடிகர் விஜயகாந்தை கடுமையாக விமர்சனம் செய்தார் அவர். சரிங்களா? நடிகர் விஜயகாந்த் வந்து ரொம்ப கடுமையாக விமர்சனம் பண்ணார். அதே மாதிரி இந்த தேர்தல் நேரத்தில் வந்து நடிகர்கள் வந்து பிரச்சாரம் பண்ண வர்றதுல வந்து பஞ்சம் இல்லை. எந்த எல்லா கட்சிக்கும் நடிகர்கள் வந்து பிரச்சாரம் பண்ணுறாங்க. ஏன்னா அதில் வந்து ஒரு பெரிய தொகையை குறுகிய காலத்திலே சம்பாதிச்சிடலாம் அப்படின்றதுக்காக எல்லா நடிகர்களும் வருவாங்க. அதே மாதிரி தான் நடிகர் வடிவேலு வந்ததாக ம மக்கள் பார்த்தாங்க. ஆனால் அவர் அப்படி பார்த்தாலும் அப்படி தெரியல. அவர் விஜயகாந்தை ரொம்ப கடுமையாக விமர்சித்தார். அதே அந்த ரெண்டாயிரத்தி பதினொன்றாவது வருஷத்தில் திமுக தலைவருக்கு யாருமே கூட்டம் போகல. திமுக தலைவர்கள் யார், மிகப்பெரிய தலைவர்கள், முதன்மை தலைவர்கள், இரண்டாம் நிலை தலைவர்கள் யாருக்குமே கூட்டம் போகல. மக்கள் யாருமே அவர்களை பார்க்க கூட விரும்பலை. ஆனால் யாருக்கு கூட்டம் போச்சுன்னா வடிவேலுக்கு மட்டும் போச்சு கூட்டம். திமுகவில் எந்த தலைவர்களுக்கும் கூட்டம் போகல. யாருக்கு போச்சுன்னா வடிவேலுக்கு மட்டும் போச்சு. திமுக தலைமை என்ன நம்பிச்சு, திமுக கட்சி, ஆஹா நமக்கு கூட்டம் வராட்டியும் பரவாயில்ல, வடிவேலுக்காவது போத, அப்போ அந்த ஓட்டு வந்து நமக்கு விழுந்து ஜெயிச்சிடலாம் அப்படின்னு வடிவேலை நம்பி இருந்தது திமுக. அப்போதைக்கு அப்போதைக்கு கிட்டத்தட்ட எழுபத்தி அஞ்சு வருஷ பாரம்பரிய கட்சி வந்து அந்த தேர்தலில் தன்னோட சாதனையை நம்பி இல்லை, தங்களுடைய பாரம்பரியத்தை நம்பி இல்லை, தங்களுடைய செல்வாக்கை நம்பி இல்லை, நம்முடைய மக்கள் மத்தியில் பண்ண சாதனையை நம்பி இல்லை, நடிகர் வடிவேலை நம்பி தான் அவங்க வந்து களத்தில் இறங்கினாங்க. ஏன்னா நடிகர் வடிவேலுக்கு மட்டும்தான் கூட்டம் வச்சு, வேறு யாருக்கும் திமுக தலைவருக்கு யாருமே கூட்டம் போகல. நடிகர் ஒரு காமெடி நடிகரை நம்பி அவ்வளோ எழுபத்தஞ்சு வருஷம் பாரம்பரிய கட்சி வந்து தேர்தலில் சந்திச்சுது, படுதோல்வி அடைஞ்சுது. நடிகர் வடிவேலு விஜயகாந்தை கடுமையாக விமர்சனம் பண்ணார். அதுக்கு பதிலாக விஜயகாந்த் நல்ல மிகப்பெரிய வெற்றியை பெற்றார். சரிங்களா? அப்போ அதுக்கடுத்து வந்து அவருடைய சினிமா வாழ்க்கையை அதல பாதாளத்துக்கு போனது. அவருக்கு எந்த பட வாய்ப்பும் வரல. அதுக்கடுத்து அவரே வந்து ஹீரோவெல்லாம் ஒரு சில படம்லாம் நடிச்சு பார்த்தாரு, அதுவும் ஓடலை. அதுக்கடுத்து வந்து அவருக்கு எந்த பட வாய்ப்பும் இல்லை. அதுக்கடுத்து மாமன்னன் ஒரு படத்தில் வந்து உதயநிதி ஸ்டாலின் அவர் வாய்ப்பு கொடுத்தாரு. அதுக்கான நன்றி கடனா அவருக்கு வந்து வடிவேலு வந்து இந்த இந்த பாராளுமன்ற தேர்தலில் திமுகவுக்கு ஆதரவாக பிரச்சாரம் பண்ணிட்டு வர்றாரு. அவர் முன்பே சொல்லியிருந்தார், விருதுநகரில் நான் பண்ண மாட்டேன், ஏன்னா விஜயகாந்த் பையன் அங்கே போட்டிடுறாரு, விருதுநகர் தொகுதியில் மட்டும் நான் பிரச்சாரம் பண்ண மாட்டேன்னு சொல்லியிருந்தார். அதுக்கும் திமுக தலைமை ஒத்துக்கிச்சு. அதுக்கடுத்து இப்போ என்னென்னா ராதிகா சரத்குமார் வேறு அங்கே வந்து போட்டிடுறாங்க. ராதிகா சரத்குமாரை வந்து கடுமையாக விமர்சனம் பண்ணி அவர் பிரச்சாரம் பிரச்சாரம் செய்யலான்னு ஒரு ஆர்வத்தில் இருந்தார். அதுக்காக வந்து அவர் விருதுநகருக்கு போ போனார். ஆனால் போனதுலேருந்து அவருக்கு வந்த தகவல் என்னென்னா, யாரையாவது விமர்சனம் பண்ணி பேசினா வடிவேலுக்கு வரவேற்பு இருக்காது, அதற்கு மாறாக அடி உதை தான் விழும் அப்படின்ற மாதிரி ஒரு உறுதியான தகவல் வந்தது. அதை பார்த்ததும் வடிவேலு ரொம்ப அதிர்ச்சி ஆயிட்டாரு. சரி, நம்ம வந்து நம்மளுடைய கௌரவத்தையும் உயிரையும் காப்பாற்றிக்கணும், மக்கள் மத்தியில் நமக்கு வரவேற்புலாம் இல்லை, அதற்கு மாறாக அடி உதை தான் விழும் போல் இருக்கு அப்படின்ட்டு இந்த தகவலை கேட்டதான் அவர் வந்து ரொம்ப ஆர்வத்தோடு வந்த ராதிகா சரத்குமார் வந்து நம்ம ரொம்ப கடுமையாக விமர்சனம் பண்ணலான்ட்டு. ஆனால் அதுக்கு அதுக்கு அவருக்கு வந்த ரகசிய தகவல் வந்து ரொம்ப அதிர்ச்சிக்குள்ளாயிட்டுது. அதனால் அவர் பாதி வழியிலே திரும்பி போயிட்டார். யார் யாரெல்லாம் திமுகவுக்கு என் வாழ்நாளிலே நான் வாக்களிக்க மாட்டேன் அப்படின்னு யார் யாரெல்லாம் நீங்கள் வந்து ஒரு உறுதிமொழி எடுக்கிறீங்களோ அவங்க வந்து அந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.